Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருமே pc result வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த நேரத்துக்கு பாதி பேருக்கு வேலை கிடைச்சிட்டு இருக்கும், பாதி பேருக்கு வந்து இந்த முதல் முயற்சி வந்து தோல்வியிலையும் போய் முடிஞ்சிருக்கலாம். ஸோ தோல்வி அடைந்தவர்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் இப்போ தான் சொல்லிட்டு போயிருக்கேன். ஸோ தோல்வி என்பது வந்து அது வந்து படிக்கட்டு மாதிரி தான், நம்மளை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு படிக்கட்டு. அதாவது இதுதான் நம்மளுடைய கடைசி படிக்கட்டுன்னு நினைச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கடைசி படிக்கட்டில் காலை வச்சு அடுத்த படிக்கட்டில் வந்து நம்ம வெற்றிக்கான படிக்க வெற்றிக்கான அந்த ஒரு இடத்துல தான் இருப்போம் அப்படின்றத நம்பி மட்டுமே மனம் தளராம படிக்க ஆரம்பிங்க. யார் என்ன வேணா சொல்லட்டும், எனக்கு நான் என் லைஃப்பை லீட் பண்ணி எடுத்துட்டு போறேன். என் மனசுக்கு தெரியும், நான் படிச்சு உண்மையை கொடுத்தேன். என்னால் இந்த முறை வந்து கிட்ட இவர்களோட போட்டி போட்டு எடுக்க முடியல, ஆனா அடுத்த முறை அந்த வேலை எனக்கு தானே அப்படின்ற மாதிரி படிக்க ஆரம்பிங்க கைஸ். தயவு செஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டேன்னு மட்டும் வருத்தப்படாதீங்க. உங்களை வந்து மோட்டிவேட் பண்றதுக்கு தான் இப்போ கட் ஆஃப் போட போறேன். கட் ஆஃப் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பாஸ் ஆனவங்களுக்கும் கட் ஆஃப் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பாஸ் ஆயிட்டனாலே கட் ஆஃப்க்கு மேல மேலே தான் எடுத்திருக்கேன். ஸோ கட் ஆஃப் என்ன தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த வருஷம் இதை தான் உங்க கண்ணு முன்னாடி இந்த நம்பர் மட்டும் தான் இருக்கணும். ஸோ நான் தெளிவாக அனலைஸ் பண்ணி உமன்ஸுக்கு எவ்வளோ, ஜென்ஸுக்கு எவ்வளோ, ஜெயில் வார்டனுக்கு எவ்வளோ, ஃபயர்மேனுக்கு எவ்வளோ, அதுல ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எவ்வளோ, எல்லாத்தையுமே கம்யூனிட்டி வைஸ் பிரிச்சு பிரிச்சு உங்களுக்காக நான் எடுத்து இருந்து எழுதியிருக்கேன். ஸோ நல்லபடியாக பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியிட்ட இந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் டிஎஸ்பிக்கும் ஏஆருக்கும் எவ்வளவு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பேரை ஜென்ரலா. அதுல வந்து மென்னுமே அடக்கும் உமனுமே அடக்கும். ஓகேவா? இவங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் இல்லம்மா, மென்ஸ் அண்ட் உமன் வந்து ஜென்ரலா எழுதுனதுல டிஎஸ்பி ஏஆருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர். அதுலயும் டிஎஸ்பியில் வந்து மென் மட்டும் தான் எடுப்பாங்கன்றது தெரியும். ஏஆர் தான் மென் பிளஸ் உமன் ரெண்டு பேரும் வருவாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் டிஎஸ்பிஆர் எத்தனை பேரை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஏழு பேர். அப்ப three twenty seven members sports quota அடிப்படையில் டிஎஸ்பிஏஆருக்கு போயிருக்காங்க. ஜெயில் வார்டன்ல நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்களையும் ஏழு ஆண்களை ஸ்போர்ட்ஸ் அடிப்படையில், சாரி ஏழு பெண்கள், இது வந்து ஜென்ரலா செலக்ட் பண்ணிருக்காங்க. நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்கள் ஜென்ரலாவும் பெண்கள் வந்து இது வந்து உமன்மா, இந்த இடத்துல மென்னு போட்டிருக்கேன், உமன். ஓகேவா? உமன் வந்து ஏழு பெண்கள் வந்து என்னவா இருக்காங்க, ஜென்ரலா செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் பதினைந்து ஆண்களையும் ஒரு பெண்ணையும் செலக்ட் பண்ணிருக்காங்க ஜெயில் வார்டனுக்கு. ஒரே ஒரே பொண்ணு தாமா, பிசிஇ கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பொண்ணு செலக்ட் ஆயிருக்கு. எழுபத்தி ஒன்பது மார்க் என்னவோ அவங்களுக்கு மட்டும் மார்க்லாம் பார்த்தேன். அடுத்தது ஃபயர்மேன் நூத்தி எட்டு ஜென்ரலா செலக்ட் பண்ணிருக்காங்க. பன்னெண்டு sports quota, fireman full and full men மட்டும் தான். ஸோ நூத்தி எட்டு பன்னெண்டு. ஸோ டோட்டல் வேகன்சி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இப்படி தான் உனக்கு ஸ்பிளிட் அப் ஆகி முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா கட் ஆஃப் தான். ஸோ கட் ஆஃப் நான் ப்ரெடிக்ட் பண்ணி கரெக்டாக எழுதி வச்சிருக்கேன். இந்த கமான் எழுதுனது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், ஓகேவா? பிஎஸ்டிஎம். ஸோ டிஎஸ்பிக்கான கட் ஆஃப் எழுதியிருக்கேன். டிஎஸ்பி வந்து ஒன்லி ஃபார் மென், ஆண்களுக்கு மட்டும்தான். ஆண்களுக்கு மட்டும் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் எவ்வளவு கட் ஆஃப் வந்திருக்கு, நார்மலா ஜென்ரலா எவ்வளவு கட் ஆஃப் வந்திருக்கு எழுதியிருக்கேன். ஸோ பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு. ஸோ பிஎஸ்டிஎம் அந்த அளவுக்கு வந்து டிஎஸ்பில எல்லாம் விளையாடல, அது விளையாடுறது ஜெயில் வார்டன்லயும் ஃபயர்மேன்லயும் தான் நல்லா விளையாடி இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னாலே தெரியும் ஜென்ரல் டர்ன் ஜிடிக்குமே எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு, பிசிஎம் பிசி முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு mark normal cut off. P S T M வச்சுட்டு இருந்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மார்க் கட் ஆஃப்ல இருந்திருக்கு. எம்பிசிக்கும் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்குமே எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு. அப்போ இதுல பிசி, எம்பிசி, ஜெனரல் இதெல்லாம் தேவையில்லை, கம்யூனிட்டியே இல்லை, எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சேம் கட் ஆஃப் தான் விழுந்திருக்கு. எஸ்டிக்கு வந்து எண்பத்தி மூணு, எஸ்சிஏ பிரிவினருக்கு வந்து எண்பத்தி ரெண்டு கட் ஆஃப் வந்திருக்கு. ஸோ இதே ஸ்போர்ட்ஸ் கோட்டால நீங்க அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா பிசிக்கு எழுபத்தி ஒன்னு, பிஎஸ்டிஎம் வச்சிருந்தாலும் எழுபத்தி ஒன்னு, ஜிடிக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, பிசிஎம் எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு, எம்பிசி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, இது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எஸ்சிஏக்கு விழுந்திருக்கு. ஸோ உன் கம்யூனிட்டி எதுவோ அதை மட்டும் நீ நல்லபடியா பார்த்துக்கோ. அடுத்த வருஷம் இதுதான் உன் கண்ணு முன்னாடி இருக்கணும். எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, நானே சொன்னேன் அன்னைக்கு ஒரு நாள் வீடியோல சொல்லும் பொழுது கட் ஆஃப் சொல்லிட்டு நாளைக்கு நான் எண்பத்தஞ்சுன்னு வருதுன்னு சொன்னா அது நடந்துருமாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீட் கொடுத்துருந்தேன். ஸோ எண்பத்தஞ்சு தான் கட் ஆஃபாக வரும்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி டிஎஸ்பியில் எண்பத்தஞ்சு விழுந்திருக்குமா, இதையும் விட ஏஆர்லாம் அதிகம் தான். ஸோ சொன்னதுதான் நடந்துருச்சு. ஸோ எயிட்டி ஃபோர்லேருந்து எயிட்டி சிக்ஸ்குள்ள வரும்னு சொன்னேன், எயிட்டி ஃபைவ் வந்துருச்சு கரெக்டாக சென்டரா. ஸோ ஏஆர் ஏஆர்ல மென்னுக்கு உமனுக்கு நார்மல் எவ்வளோ, ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ, நார்மல் எவ்வளோ, ஸ்போர்ட்ஸ் எவ்வளோன்றது தெளிவாக மென்ஷன் பண்ணிருக்கேன். ஸோ நம்ம நார்மல் கட் ஆஃப்கே வரலாம். இங்க பாருங்க, நார்மல் கட் ஆஃப் எல்லாருக்குமே எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு. யார் யாருக்கு? பிசி, எஸ்சி, எம்பிசி, ஜிடி கம்யூனிட்டிக்கு. பிசிஎம்க்கு மட்டும் எழுபத்தி ஆறு, எஸ்சிஏ பிரிவினருக்கு எண்பத்தி நாலு வந்திருக்கு. ஸோ இது அப்படியே கேர்ள்ஸ்ல பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா பிசி, எம்பிசி இவங்களுக்கு வந்து எழுபத்தி ஒன்னு, ஜிடி இவங்களுக்கும் எழுபத்தி ஒன்னு, எஸ்டி பிரிவினரை சேர்ந்த பெண்களாக இருந்தாலும் அறுபத்தி ஒன்பது, பிசிஎம் பிரிவினருக்கு ஐம்பத்தி நாலுன்னு வந்திருக்கு. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டால பாருங்க, எந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் இல்லை, எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு, பிசிக்கு எழுபத்தி ஆறு வந்திருக்கு, ஒரு மார்க் கம்மியா இருக்கு. பிசிஎம்க்கு ஐம்பத்தி ரெண்டு மார்க் வந்திருக்கு. ஸோ கேர்ள்ஸுக்குமே இங்க sports quota cut off display பண்ணிருக்கேன். ஸோ கட் ஆஃப் பொறுத்தவரை ஏஆர் இவ்வளவு தான் கொடுத்திருந்தாங்க, நார்மல் வெர்சஸ் ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட். இது உமன் கொடுத்திருக்கேன், இது மென் கொடுத்திருக்கேன், தெளிவா டேபிளேஷன் பண்ணி எழுதியிருக்கேன். நீ எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களோ அதை மட்டும் பாருங்க. ஸோ உனக்கு கரெக்டா தெரியும். அடுத்தது ஃபயர்மேன். ஃபயர்மேன் வந்து மென்னுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ மென்னுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இதுல நார்மல் பாருங்க, தொண்ணூத்தி ஒன்னு அடிச்சிருக்காங்க கட் ஆஃபே. அப்ப இதை விட மார்க் எவ்வளவு பேர் மிச்சமா எடுத்திருக்காங்க. எஸ்சி பிரிவினராக இருந்தா தொண்ணூறு, பிசிஎம்க்கு எண்பத்தி மூணு. ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க கூட எண்பத்தி மூணு வர அளவுக்கு படிச்சிருக்காங்க. பசங்க நல்லாவே படிச்சிருக்காங்க இந்த முறை. ஸோ ஸ்போர்ட்ஸுக்கு எண்பத்தி ஆறு, பிசிஎம் அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு, எம்பிசி ஜிடில எண்பத்தி எட்டு, எஸ்டி வந்து எழுபத்தி மூணு, எஸ்சி பிரிவினரை சேர்ந்தவங்களுக்கு எண்பத்தி ஆறு. இதுதான் ஃபயர்மேன் கட் ஆஃபா இருந்திருக்கு. ஸோ லாஸ்டா ஒரு விஷயமும் சொல்றேன், கவனிச்சுட்டே வாங்க கூட சேர்ந்து. Jail warden, jail warden men என்ன உமன் என்னன்றதை தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கேன். ஜெயில் வார்டன் ஒரே ஒரு பொண்ணு செலக்ட் ஆயிருந்ததல்ல, எழுபத்தி ஒன்பது மார்க் தான் எடுத்திருந்தது. அடுத்தது மென் வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு எவ்வளோ, நார்மலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உமன்ஸ்ல நார்மலுக்கு எவ்வளோ, ஸ்போர்ட்ஸுக்கு எவ்வளோன்றதை கட் ஆஃப் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. ஜெயில் வார்டன் கட் ஆஃபையும் டிஸ்பிளே பண்ணியாச்சு. ஸோ நாலுத்துக்கான கட் ஆஃபையுமே தீர டிஸ்கஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து அடுத்த வருஷம் எக்ஸாம் அப்பியர் ஆக போறவங்க கனவிலக்கா வச்சுக்கோங்க. ஸோ முப்படை பயிற்சி மையம் நிறைய பேருக்கு இதில் சப்போர்ட்டாக இருந்திருக்கு நான் நம்புறேன். So from the starting notification release ஆனதுலேருந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சு ஃபிசிக்கல் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ ரிசல்ட் வர வரையுமே முப்படை பயிற்சி மையம் உங்களுக்கு நல்லபடியாக சப்போர்ட்டாக இருந்திருக்கு. ஸோ எங்கள் சேனல் பார்த்து நிறைய பேர் பாஸ் ஆகியும் இருக்கீங்க. பிசி அல்டிமேட் சரி எஸ் அல்டிமேட் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்குன்றதையும் சொல்லியிருக்கீங்க. ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்கும். ஸோ உங்களுடைய ஒரு கமெண்ட் தான் எங்களுக்கான அடுத்த வந்து ஒரு திறவுகோலாக இருக்கும் அடுத்த பேட்சுக்காக. ஸோ அதையுமே வந்து நல்லபடியாக மனசில் பதிய வச்சுட்டு ஒரு கமெண்ட்டை வந்து லீவ் பண்ணிட்டு போங்க, சார் நான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்க நான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன் கைஸ். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.